நான் பிறந்தது பூரட்டாதி, இன்றைக்கி வந்து புனர்பூசம்னா நான் சொன்ன மாதிரி இது நீங்கள் என்றைக்கு போடுவேன்னா விசாகத்தில் போட முடியும். விசாக நட்சத்திரத்தில் வரலாம்.
மிஸ்டர் KS Krishnamurthy கொடுத்த ஏதாவது ஒரு முண்டேன் Astrology ப்ரெடிக்ஷன்ஸ் ஏதாவது ஷேர் பண்ண முடியுமா? கண்டிப்பாக இந்தியன் சார்ட் பார்த்துருப்பார் அவர். நமக்கு வந்து ரிஷப லக்னம், ஏதாவது இந்தியாக்கெல்லாம் ஏதாவது ப்ரெடிக்ஷன்ஸ் சொல்லியிருக்காரா? ஏதாவது ஷேர் பண்ண முடியுமா?
அதாவது எக்ஸ்பீரியன்ஸ் எப்படின்னா, இந்தியாவுக்கு லக்னம் மகர லக்னன்றோம். சாரி, ஆமாம், மகரம், கேப்ரிகான்.
ஓ.
ஆனால் அப்போ பாகிஸ்தான் ஒன்றா இருந்தது. அப்புறம் பிரித்தோன்னா பாகிஸ்தானுக்கு வந்து கும்பம்னு ஆச்சு. இப்போ மகர லக்னம் இந்தியாவுக்குன்னா இந்த போன வருஷம் அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு 5 இயர்ஸ் பேக் பார்த்தீங்கன்னா ஒரு டிமானிட்டேஷன் ஆச்சுன்னா அது சனி லக்னத்துக்கும் 2க்கு அதிபதி, மகரம் கும்பத்துக்கு அதிபதி. ஸோ ரெண்டாம் பாவத்தில் சனி செவ்வாய் நட்சத்திரம் வரச்ச இந்த மாதிரி ஒரு ப்ராப்ளம் வந்தது. அப்புறம் 1 by 1 ஆகுது. அதே மாதிரி வைரஸ் வந்தது, சனி ராகுல வரச்ச. ஓகே, அப்பா இருக்கிற காலத்தில் வந்து 8 கிரகங்கள் ஒரே நேர்கோட்டில் வருது. எல்லா astrologers உம் சொன்னால் அழிஞ்சிடும், உலகமே அழிஞ்சிடும். அப்பா என்ன சொன்னால், இல்லை இந்தியா நல்லா இருக்கும், சர்வே ஆகும், எக்ஸலண்ட் ஆகிடும். இன்றைக்கி இந்தியா இருக்கு, அப்பா இல்லைன்னாலும் இந்தியா இருக்கான. அதனால் இந்த முண்டேன் Astrology யில் வந்து உங்களுக்கு பர்மனண்ட் ஆர் ஃபிக்ஸட் லக்னா எதுக்குமே கிடையாது. Why? Earth is not square or rectangle, it is ecliptic. அதனால் லக்னம் சொல்ல முடியாது. அப்போது நம்மளுக்கு எப்படி பிறந்த ஜாதகம் கணிக்கிறோமோ, date of birth, time of birth, place of birth வச்சு அதே மாதிரி ஒவ்வொரு ஊருக்கும் ஸ்டேட்டுக்குமே கண்ட்ரிக்குமே பண்ணணும். 1994-5 ஒரு DGP from Mizoram, he sent a letter how the future of that one. I requested him to tell the time of declaration of separate state. He sent everything <clears throat> and he requested me to send concealed cover. I replied in concealed cover. அது மாதிரி இந்தியாவுக்கு இண்டிபெண்டன்ஸ் வந்தது அப்படி பார்க்கச்ச ஒன்று முண்டேன் அஸ்ட்ராலஜின்றதுக்கு ஒவ்வொரு கண்ட்ரிக்கும் பார்க்குறது. இப்போ உதாரணத்துக்கு வந்து அமெரிக்கா எடுத்துப்போம். லக்னம் வந்து மிதுனம். மிதுனத்துக்கு 2 7 பாதகா மாரகா, சந்திரன் குரு. 2014 ட்வின் பில்டிங் இடிச்சுது, ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன்.
ம்
அப்போது சனி 8 9 கூடியவன். 8ஆம் பாவன்றது damage. Whenever Saturn with Neptune, நெப்டியூன்றது அழிக்கிற கிரகம். அந்த பாவத்தை வளர்க்கவே வளர்க்காது, அழிச்சிடும். யுரேனஸ் வந்து வளர்க்கும். இப்போது சனி நெப்டியூன் இருக்குச்ச மிதுன லக்னத்தில் இதுக்கு யுஎஸ் அப்படி போகிறச்ச அப்போ 8ஆம் பாவம் நம்ம எப்படி லாஞ்சிவிட்டி பார்த்து டேஞ்சர் டு ஹெல்த்துன்ற மாதிரி danger to that country 8th house அப்படின்னு நடந்தது.
ம் ம் ம்
அதுதான் இந்த 2 ட்வின் பில்டிங் இடித்தது ரீசனு.
2001ல்.
ஆமாம், அந்த டயத்தில்.
ஆ, கரெக்ட்.
அதே மாதிரி ஒவ்வொரு இதுக்கும் பார்க்கச்சு ரூலிங் பிளானட்ஸை இண்டிகேட் பண்ணிவிடும்.
ஓகே
இப்போ என்ன ரூலிங் பிளானட்ஸ் நம்ம எடுக்கிறோமோ, என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸில் இன்றைக்கி என்ன நட்சத்திரமோ அந்த நட்சத்திரக்காரங்க தான் வருவாங்க.
ஓகே.
இப்போ புனர்பூசம்னா நான் புரட்டதி, இன்னொருத்தர் புதுசாக வராங்கன்னா அவருக்கு விசாகமாக இருக்கும்.
ம்
புனர்பூசம் விசாகம் புரட்டாதியில் பிறந்த நட்சத்திரக்காரங்க தான் அவங்கள வந்து பார்ப்பாங்க.
ஓகே.
அதான் மெயின். உடனே ஸ்டூடெண்ட் என்ன சார், ஒரு நாள் 24 மணி நேரம் எந்த குரு நட்சத்திரம் வரும் யூஸ் பண்ண வேண்டியது சை நம்ம மென்டல் இது intelligence. 6 to 2 PM first shift, 2 PM to 10 PM second shift, 10 PM to morning 6 AM third shift மாதிரி முதல்ல 8 8 மணி நேரம் வச்சுக்கோ. முதல்ல காதில் வரவன் புனர்பூசம், அடுத்த மத்தியானம் மணி வரவன் விசாகம், நைட்டு வரவன் பூரட்டாதி, இப்படி தான் இருக்கும்பா
அவர்களுடைய பிறந்த கால ஸோ சந்திரன் வந்து இந்தந்த நட்சத்திரங்கள்ல இருக்கணும் அப்படிங்கிறது.
நட்சத்திரம். ஆமாம் ஆமாம். இப்போ அப்பா என்ன சொல்லியிருப்பாருன்னா, பிறந்த நேரத்தை சரி பண்ணணும்னா இப்போ ஆளுங்கிறவங்களை போட்டுட்டு இந்த ஆளுங்கிற ராசி நட்சத்திரம் லக்னம், சந்திரன் ராசி நட்சத்திரம், பிறந்த நேரத்தினுடைய லக்னா சந்திரன் ராசி நட்சத்திரம் 4, 2 மினிமம் 2 டேலியானா போரும்பா. நான் 3 3 ஆக்கி 6, அதில் மினிமம் 3 வரணும்பா.
ம்
அதை தவிர ஆமாம்.
பர்த் டைம் ரெக்டிஃபிகேஷன். ம்
அப்புறம் என்ன பண்ணுவோம், இப்போ சந்திரன் அங்கே இருக்கார், கடகராசியில் இருக்கார். இப்போ வரவனுக்கு கடக லக்னமாக இருக்கும்.
ம்
சரி, இன்றைக்கி என்ன நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தா புனர்பூசம், குரு தசை நடக்குதா பார், ரைட்.
ம் ம்
இப்போ லக்னம் அங்கே இருக்க கிட்டத்தட்ட ஸ்கார்பியோக்கு வந்திருக்கும்.
ம்
அப்போ மார்ஸ், ஸோ குரு தசை செவ்வாய் புக்தியோ செவ்வாய் தசை குரு புக்தியோ நடக்கிறவன் தான் வருவான்.
ம் ம்
அப்போ உன்னோட பிறந்த நேரம் சரி அப்படின்னு கண்டுபிடிச்சிடும்.
ஓஹோ.
இதுதான் பிடிஆர் நார்த்தில் சொல்லுவான். அவன் ஒருத்தன் லக்னத்தில் 9 பாரு, உங்கள் அப்பா அதை வச்சு நீ பாரு 3ஆம் பாவம் 4ஆம் பாவம் அப்படின்னு கன்ஃபியூஸ் படுத்துகிறான்.
ஓகே, இப்போ ஒரு bad concern live in relation இருக்குது.
ம்.
இந்த குழந்தை நார்மலாக நம்ம குழந்தை பிறந்து அப்பா வந்து பார்த்தா குழந்தைக்கு வாய் ஆன்னு விடும், அப்பா அப்பா சிரிக்குதுன்னு அம்மா சொல்லுவா. ஆனால் குழந்தை சிரிக்கலை, வயிற்றுல கேஸ் வருது.
ம்.
அப்படி உண்மையாக ஒரு தம்பதியத்தில் அப்பாவை சொல்லலாம். லிவ் இன் ரிலேஷன் யார் அப்பான்னு சொல்ல முடியும்? அப்போ எந்த 9ஆம் பாவம் ஒர்க் பண்ணும்?
ம்.
அந்த ரொட்டேஷன்றான். இதுவுமே தப்பு. உங்களுடைய லக்னம், உங்களுடைய ராசி, உங்களுக்கு இன்றைக்கி நடக்கிற தசாபுக்தி அந்த தான் உங்களுக்கு பேசும்.
ம்.
உங்கள் பையனாலெல்லாம் பொண்ணெல்லாம் வருது. அதான் மாட்டு பொண்ணு வந்தால் மாமியார் தவறி போயிட்டா, மாப்பிள்ளை வந்தால் மாமனார் பதவி உயர்வு, இதெல்லாம் தப்பு.
ம்.
அவாவாளுக்கு என்ன தசாபுக்தி அந்தரம் சூக்ஷமோ அது கோச்சாரத்தில் எங்கே இருக்கோ அது பிரகாரம் தான் நடக்கும்.
இந்த BTR, இந்த பர்த் டைம் ரெக்டிஃபிகேஷன் நீங்கள் எடுத்ததுனால அதை வச்சுட்டு நீங்கள் ஒரு போர்டில் வந்து எங்களுக்காக ஒரே ஒரு உதாரணம் ஒண்டி போட்டு காட்டுங்க சார்.
சார், சாதாரணமாக ஒருத்தர் கொடுத்த ஜாதகத்தை எடுத்து கரெக்டாக பலன் சொல்லலாமான்னு பார்த்தா கிடையாது, தப்பு அது. ஏன்னா கொடுக்குற ஜாதகம் 4-5 கொடுத்தாலும் இறந்து போனவா இருப்பாள், டிசீஸ்டு பர்சன் சார்ட் கூட இருக்கும். அதுக்கு அப்பா என்ன கண்டுபிடிச்சேன்னா ரூலிங் பிளானட்ஸ் வச்சு செக் பண்ணணுன்ற பிடிஆர்னு நார்த்தில் சொல்லுவோம். அப்போ பர்த் டைம் ரெக்டிஃபிகேஷனாக இப்போ ஒரு ரூலிங் பிளானட்ஸ் போகணும். சென்னையில் 4:25 PM 24 July 25 சென்னையில் போடுறோம். லக்னா வந்து தனுர் லக்னத்தில் கேது நட்சத்திரத்தில் ராகு உப நட்சத்திரம், சந்திரன் வந்து கடகராசியில் புனர்பூசம் குரு நட்சத்திரத்தில் ராகு உப நட்சத்திரம். அப்பா என்ன சொல்லியிருக்கா, இந்த sign lord star lord of lagna moon should tally with birth time. ஒருத்தர் வந்து 22/10/60 பிறந்தாங்க, உதாரணத்துக்கு சொல்கிறேன். 3:57 பிறந்திருக்கார், சிந்தூரி ஊரில் பிறந்திருக்கார். அவருடைய லக்னா புதன் சந்திரன் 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 வந்து சுக்கிரன் குரு, that is Visakha நட்சத்திரம், சனி உப நட்சத்திரம் பிறந்திருக்கார். அப்பா சொன்னால் லக்னா சைன் ஸ்டாரும் மூன் சைன் ஸ்டார் 4 கிரகம் அவர் பிறந்த போது சைன் ஸ்டார் சைன் ஸ்டார் லக்னா மூணுக்கு டேலி பண்ண 2 வரணும் அப்பா சொல்லியிருக்கார். நான் என்ன சொன்னேன், சப்ப சேர்த்தா 3 வரணும் அப்படின்றோம். அப்போ எப்படியும் 3 லக்னா வரலாம், லக்னா 3 வரலாம். இன்றைக்கி இன்னும் நான் பண்ண today's star will be your birth ஸ்டார்னு சொல்லியிருக்காரு. இன்றைக்கி என்ன நட்சத்திரமோ அந்த நட்சத்திரம்னு எவ்வளோ ஜாதகம் இருக்குது. நான் வந்து எதாச்சும் ஒரு ஜாதகம் எடுக்கிறேன். அவர் பிறந்தது துலா ராசியில் விசாக நட்சத்திரம், குருவோட ஸ்டாரே தான். இன்றைக்கி பார்க்குறோம் சந்திரன் மூணு சைனில் இருக்க புனர்பூச குருவோட ஸ்டாரே தான் இருக்குது. ஸோ குரு இங்கே வருது, இங்கேயும் வருது 2 வாட்டி. சுக்கிரன் இங்கே வர்றார், பட் சந்திரன் 2 வாட்டி வருது பாருங்க.
ஸோ இந்த வண்டிகள் ஹாரோஸ்கோப் கரெக்ட். ஃபர்தராக போனால் ராகு இன் which ஸ்டார்லாம் போகலாம். பட் நம்ம போது அப்போ இன்றைக்கி ராகுங்கிறதுலாம் ஜனன காலத்துக்கு இன்றைக்கி ராகு பூரட்டாதி குருவோட ஸ்டாரில் இருக்கார் இல்லையா, மறுபடியும் குரு இருக்குது. ஸோ இவர் பிறந்த நேரம் கரெக்டு ஜாதகம். அப்போது ஜாதகத்தில் இது மாதிரி டேலி ஆகலைன்னு வச்சுக்கோ. டேலி ஆகலைன்னா என்ன சார் பண்ணுறேன்னா, இப்போது அவர் 3:57 கொடுத்துருக்காரு. 4 மணி 4:15 போய் சொல்லக்கூடாது. ஏன்னா லாஜிக் என்ன, குழந்தை வந்து மதர்ஸ் ரூம்லேருந்து வெளியில் வரும், அது வரணும். வந்த பிறகு நர்ஸு ஒரு டைம் சொல்லுவாள், லேடி டாக்டர் ஒன்று சொல்லுவாள், சீனியர் டாக்டர் வந்து ரிஜிஸ்டர் பண்ணுவாள். 3 பேர் 3 விதமான டயத்தை கொடுத்துருவா. உதாரணம் அப்பா அதை தான் சொல்லுங்க. அந்த காலத்தில் பிஆர் அன்சன்ஸ் போனால் 100 வால் ஹேங்கிங் கிளாக்ஸ் இருக்கும். Will notes same time. அதை ஒவ்வொன்றும் ஒரு விதத்தில் ஷோ பண்ணுறது அப்படின்னு. இப்போ நம்ம இருக்கோம், நம்ம 5 பேர் இருக்குன்னா 5 பேருக்கும் ஒரே டயத்தை வாட்ச் கிடைக்காது. அதுதான் அப்போ சொன்னேன். So according to your time அதை மட்டும் தான் ரெகுலராக ஃபாலோ பண்ணணும். உங்களுடைய வாட்ச் டைம் எந்த ஊரில் இந்த ஜட்ஜ்மெண்ட் பண்ணுறீங்களோ, ஆனால் ஒரு வாட்டி தான் பண்ணணும். உங்களுக்கு ரூலிங் பிளான்ஸ் போட தெரியுமான்ட்டு இன்றைக்கி போட்டு நாளைக்கு போட்டு நாளைக்கு போட்டு டைமாக பார்த்து சரி பண்ணக்கூடாது. Only once. அப்புறம் ஃபர்தராக நான் என்ன பண்ணேன், இன்றைக்கி என்ன நட்சத்திரம் அது அவருடைய ரன்னிங் தசாவாக இருக்கலாம்.
ஓகே.
இப்போ பார்க்குற லக்னம் விருச்சிகத்துக்கு போயிருக்குன்னு வச்சுக்கலாம், அது விருச்சிகத்தினோட சாரி இப்போ தனுர் லக்னம் குருவோட தசையோ குருவோட புக்தியோ இருக்கும் அப்படின்னு பார்க்குறோம். ஏன்னா குருவாரம் குருவோட நட்சத்திரத்தில் சந்திரங்க குருவோட அமைப்பாக தான் இருக்குது. ஸோ அவருடைய ஜாதகம் கரெக்ட். அப்புறம்தான் ப்ரெடிக்ஷன் சொல்லணும். அதுதான்.
ஜஸ்ட் டு ஆட் ஸ்பைஸ், இப்போ இது பார்க்குற எனக்கு குரு தசை நடந்துட்டு இருக்கு.
வெரி குட். அதுதான்.
சார், நம்ம வந்து இந்த கோர்ஸ் ஆஃப் the interview நிறையா உதாரணங்களில் வந்து எப்போ ஒரு இடத்துக்கு ஒருத்தர் வருவார், இல்லை எப்போ எனக்கு ஃபோன் கால் வரும், இதெல்லாம் கணிச்சேன் அப்படிங்கிற விஷயம் நான் பார்த்தேன். அது எப்படி சொல்லுறதுன்னு ஒரே ஒரு எக்ஸாம்பிள்.
இப்போது வந்து ஒருத்தரை போய் பார்க்க போகிறோம், நபரை சந்திக்கணும்னா 3ஆம் பாவம்.
ம் ம்
முதல்ல ரூலிங் பிளானட்ஸும் போட்டுருவோம்.
ம்
இப்போ நட்சத்திரம் குரு உணர்வு அதை எடுத்துக்கிறோம்.
ம்
லக்ன நட்சத்திரம் உப நட்சத்திரம் எடுத்துக்கிறோம். ஸோ கேது ராகுன்னு வருது. குரு கேது ராகுன்றதை ஒரு காம்பினேஷன் எடுக்கிறோம். இப்போ குரு கேது ராகுன்றது தனுர் ராசியில் இருக்குது, 245 டிகிரி. இப்போது ஒரு வருஷத்தில் ஒரு காரியம் நடக்குன்னா சூரியன் அங்கே வந்துடணும். ஸோ 15 ஒரு 5 20 நாளில் வரும். இன்றைக்கி பார்க்க போகிறோன்னா லக்னம் 24 ஹவர்ஸ். ஸோ இது அப்படியே ஒரு ரவுண்டு சுற்றி வரணும். இப்போ 2 2 ஹவர்ஸ் வரும். நீ போய் சந்திக்க போகிறேன்னா மொத்தம் கேது ராகு ராகு கேது இப்படி ஒரு 6 காம்பினேஷன் வரச்ச ஒவ்வொரு இது டிகிரி, ஒரு டிகிரி 4 நிமிஷம். இங்கேக்கு அடுத்த காம்பினேஷன் எவ்வளோ டிகிரியில் இருக்குது பார்க்குறோம். இன்ட்டு 4 மினிட்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஜட்ஜ்மெண்ட் டைம் என்ன 4:25 PM போடுறோம். அதோட கூட்டிக்கணும். அப்படி வரைச்ச 10:05 PM தான் போய் பார்ப்போம்னு இருக்கு.
ஓகே.
எப்படி சார்? இங்கே கேது ராகு இருக்குது, அடுத்தது ராகு கேது இங்கே இருக்குது குருவோட. அந்த டிஸ்டன்ஸ், அதான் லாங்கிடியூனல் டிஸ்டன்ஸ்ன்றது எவ்வளோ டிகிரி, ஒரு டிகிரிக்கு 4 நிமிஷம். இவ்வளோ டிகிரின்னு பார்த்தா கூட்டிக்கிறோம். 5 மணி நேரம் 40 நிமிஷம் கூட்டினா 10 மணி 5 நிமிஷத்துக்கு தான் பார்ப்போம் அப்படி தான் சொல்லுவோம்.
அதாவது இப்போ வந்திருக்கக்கூடிய அதே ரூலிங் பிளானட்ஸ் வந்து வேற எந்த ராசியில வருதோ அதை பேஸ் பண்ணி அதுதான் வந்து நம்ம மீட் பண்ணக்கூடிய சமயம் அப்படின்னு சொல்றோம்.
டைம் கரெக்டு. இப்போ மாட்டோம் அப்படின்னா பார்க்குற ஆர்பி லக்னா சப்லாடு வந்து வக்கரமாக இருக்கும்.
ஆ ஓகே
இப்போ ஒருத்தர் போய் பார்ப்போமா அப்படின்றோம். அப்போ லக்னா சப்லாடு இங்கே வந்து ராகு வந்துடுது. சப்போஸ் சந்திரன்னாக்கா நம்ம போய் பார்க்கணும்னு நினைக்கிறேன், அக்கா நம்ம கணக்கு போட்டு ரெடி ஆகிறதுக்குள்ள அவரே வந்துடுவார்.
ஓகே.
கும்பிட போனது குறுக்கு வந்ததுமா. அடுத்தது சனி அப்படின்னா லக்னா சப்லாட் சனி இருந்தால் டிலே ஆகும். அதே லக்னா சப்லாட் 5 பிளானட் ரிட்ரோகிரேட், செவ்வாய் புதன் குரு சனி சுக்கிரன். இப்போ புதனும் ரிட்ரோகிரேடு சனியுமே ரிட்ரோகிரேட். இன்றைக்கோ நாளைக்கு எப்போ நீங்கள் பார்ச்சா லக்னா சப்லாடு புதனாக இருந்தால் இல்லை அப்படின்னு போகும். இப்போ இதை ஒரு நிமித்தம்னா பார்ப்போம். அந்த காலத்தில் பூனை போச்சுன்னா குறுக்க போச்சுன்னா பூக்காரி வந்தால் நல்ல நிமித்தம்.
ஆமாம், கரெக்ட் கரெக்ட்.
இந்த சகுன நிமித்தத்துக்கு வேல்யூ இல்லை. ஏன் இல்லைன்னா அந்த காலத்தில் பால்காரன் வந்து ட்ரம்மை கவுத்துட்டுமா, பால் ட்ரம்மில் ஒன்றும் இல்லை, போய் பால் கறக்கிறோமா போம்போ. அது ஒரு எக்ஸாம்பிள். இப்போ அந்த காலத்தில் ஒருத்தன் நீங்கள் பணம் கொடுத்தேன்னா அவன் பணத்தை ரீஃபண்ட் பண்ணிவிடுவான், ரிட்டர்ன் பண்ணிவிடுவான். அதாவது யுவர்ஸ் சின்சியர்லின்றவன். ஆனால் இப்போ இருக்கிறவன் அந்த ட்ரம்மை கவுத்து காட்டுற மாதிரி அவன் ஆள் இருப்பான், கை விரிச்சிடுவான், பணம் இல்லை சார் இப்போது அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிடுவான். ஸோ இந்த இன்டர்பிரட்டேஷன் இம்பார்ட்டன்ட். அந்த காலத்தில் before 1969 yours sincerely, truly, obediently, frank எல்லாம் இருக்கும். அதுக்கப்புறம் அந்த எல்லாத்தையும் எடுத்து யுவர்ஸ்னு வந்தது. இப்போ ரீசெண்ட் ஆஃப் இயர்ஸ் இந்த யுவர்ஸ்ன்றது ஒய் எடுத்துட்டான், எல்லாம் அவர்ஸ்ன்னு எடுத்து, அவ்வளோதான்.
இப்போ வந்து KP system அப்படிங்கிறது உலக பிரசித்தி. எவ்வளவோ astrologers வந்து பியூராக KP system ஒண்டி தான் வந்து ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க. இது ஆனால் உங்கள் அப்பா ஆரம்பித்த சமயத்தில் இதுக்கு ஒரு பேர் கொடுத்து ஒரு பத்ததி அப்படின்னு கொடுத்த சமயத்தில் அப்போ இருந்த கான்டெம்பரரி astrologers இதை எப்படி welcome பண்ணா, இதுக்கு வந்து ஏதாவது கிரிட்டிசிசம் வந்ததா, அதை எப்படி உங்கள் அப்பா ஃபேஸ் பண்ணார்?
அப்பா வந்து பெங்களூரில் இருந்த நண்பர்கிட்ட பேசினார். நீ நான் அவர் என்ன சொன்னேன், நீ நார்த்தில் போகிற, நார்த்தில் எஸ்டாப்ளிஷ் பண்ணுற, சந்தோஷம். அவரும் படிச்சிருக்கார், ஆனால் ஓப்பனாக ஒத்துக்கலை. அது ஒரு விதம். அவர் leading astrologer. At the same time after father's demise அப்பா கிட்ட அந்த ஃபாலோவர்ஸ் வந்து அப்படி மாறிட்டான், நம்ம பாலிடிக்ஸ் மாதிரின்னு வச்சுங்களேன். அப்போ வரவேற்புன்றது எப்போ புதுசாக சொல்லியிருக்கேன்னா காட்டு பார்க்கலாம், டெஸ்ட் பண்ணலாம் வருவா. அப்பா ஆன் the spot டெஸ்டிங்கில் சொல்லிவிடுவா. அது எப்படி இப்போ ஒரு நாக்பூர் ஸ்டேஷனில் இறங்குறாருன்னா உடனே ஸ்டூடெண்ட்ஸ் சரௌண்டட் வித் ஸ்டூடெண்ட்ஸ் அப்படியே கேட்பா, குருஜி ஆச்சே நமஸ்காரம் பண்ணிட்டு கேள்விக்கிட்டே போவாங்க. போபால் இதுக்கெல்லாம் ஃபோட்டோகிராஃப்ஸ் இருக்குது, அத்தனை ஸ்டூடெண்ட்ஸுமே கேட்பா எப்படி ஏது என்னன்ட்டு எல்லாமே. அப்பா வந்து ரூலிங் பிளானட்ஸ் அப்போ கேட்குறத வச்சு பக்காவாக சொல்லிவிடுவா. என்னென்ன சிக்னிஃபிகேட்டர் அப்படின்னு பார்த்து இப்போ நான் உங்ககிட்ட வந்தேன்னு சொன்னேன் 3 6 10 இந்த 3 6 10 கொஸ்டின் தான் இருக்குன்னு தெரிஞ்சு அந்தந்த கொஸ்டின் பாசிட்டிவ். Why Jupiter direct. அது இன்னொரு இன்சிடென்ட்ஸ்னா புக்கில் எழுதியிருக்க 1966 March 13 one gentleman from ஜெய்ப்பூரில் ஜபல்பூர். அவர் என்ன பண்ண, பொண்ணுக்கு எப்போ கல்யாணம் ஆகும் வந்து கேட்டார். அப்பா அப்போ வந்து பாரதிய வித்யாபவன் கிளாஸ் போகணும், அப்பாவும் பாலசுந்தரம் சன்னிலாம் போகணும். சார் நான் இவ்வளோ தூரம் வந்திருக்கேன், பொண்ணு கல்யாணம் கேட்குறேன், நீங்கள் என்ன சொல்லவே இல்லை. ஒரு செகண்டை பார்த்துட்டு அப்பா சொன்னார் ஜூலை 14 வாக்கில் நிச்சயம் ஆகிடும், நவம்பர் 13 வாக்கில் கல்யாணம் ஆகிடும். சார் ஜாத்தியாக பார்க்கலையே சொல்லிட்டேன் இல்லை அப்படி. 249 சொன்னதே நான் தான், நடக்கும் போயிட்டு வான். ஒன் மோர் இன்ஃபர்மேஷன் அப்பா என்ன பண்ண, பாலசுந்தரம் அத்திம் எனக்கு பிரதர்லாம் கம் ஃபாதர்ல அவரை சொல்லி கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுப்பா, நான் போகிறேன், ஏன்னா 150 பேர் அங்கே ஸ்டூடெண்ட் வெயிட் பண்ணிட்டு இருப்பான்னு அப்பா பாரதி தேவன் போயாச்சு. அத்திம்பேராச்சும் போட்டு எக்ஸ்பிளைன் பண்ணி 13th March 66 Sun was in Purattathi நட்சத்திரம், கும்பராசி கடைசியில். தென் அதே காம்பினேஷன் 120 டிகிரியில் புனர்பூசம் இருக்குது மிதுன ராசியில். 17th July sun will come to 90 degrees. ஒரு 10 அந்த ஒரு 10 டிகிரி புனர்பூசம், அதில் சூரியன் வாசி நிச்சயம் ஆகிடும். அங்கேருந்து 120 டிகிரி எடுத்துன்னு வந்தால் விசாகத்தில் நவம்பர் 13 அப்படின்னு அப்பா சொன்னார். ஸோ 120 டிகிரினா விம்சோத்திரி தசா சிஸ்டம், ட்ரைன் ஆஸ்பெக்ட்ஸ், திரிகோண பார்வை, காரியம் நடக்கும். குரு நேர்கதியாக இருந்தால் இன்றைக்கி எப்படி குரு நேர்கதியாக இருக்கார் அன்றைக்கே நேர்கதியாக இருந்தால் சொல்லி சொல்லி எக்ஸ்பிளைன் பண்ணார். அதே மாதிரி மார்ச் 67 நிச்சயம் ஆகி, சாரி ஜூலை 13th or 14th நிச்சயதார்த்தம் ஆகி பெட்ரோத்தல் நவம்பரில் கல்யாண செலிப்ரேஷன். அவர் பிரிண்ட் பண்ண இன்விடேஷன் அப்பா கிட்ட கொண்டு வந்து கொடுத்துட்டார்.
இது வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இல்லையா, அவ்வளோதான்.
ம்
இப்போது இங்கே இருந்த ஸ்டூடெண்ட்டு கற்றுக்கிறார். 2004 ஒரு இன்சிடென்ட்ஸ் இங்கே தான் நடந்தது. நான் லீலாவதி முன்ஷி கேட்டால் அப்பா கலர் சொன்னார் இல்லையா, அதே மாதிரி தான் அவனுக்கு சொல்லி கொடுத்தேன்.
ம் ம் ம்.
உடனே அவன் சிங்கப்பூர் ஃபோன் பண்ணி, கசின் சிஸ்டர் ஃபோன் பண்ணி, சுடிதார் என்ன கலர் போட்டிருக்க, சல்வார் என்ன கலரில் போட்டிருக்க. அந்த லேடி இந்த என்னத்துக்கிட்ட கேட்குறேன்னு கேட்டேன். இல்லை நான் கற்றுருக்கேன் குருஜி சொல்லிருக்கேன். ஒரு பேல் எல்லோ மேலே ப்ளூ கலர் அப்படின்ட்டோம். ஓகே, ஏன்டா அப்படின்னா சப்ளாட் என்ன இருக்கும், குரு, ஆனால் லைட்டாக இருக்குது.
எல்லோ.
ஆமாண்டா கரெக்ட், எப்படிடா சொன்னேன். முதல் நாள் லட்சம், ரெண்டாவது நாள் கியூரியாசிட்டி, மறுநாள் அது 2-3 நாள் பண்ணோன்னா அவள் கேட்டால் என்னடா இதே வேலையாக போச்சு. இல்லைம்மா, நாங்கள் கற்றுக்கிற இடத்துல சொல்லி கொடுக்குறது கரெக்டாக டெஸ்ட் பண்ண கரெக்டாக இருக்குது.
ம்
ஸோ Astrology இல் ஃபெய்த் இருக்கணும், ஃபியர் இருக்கக்கூடாது.
ம்
அதுதான் மெயின் திங். கேபியில் வந்து பரிகாரமே சொல்கிறது கிடையாது. என்ன நடக்கும், எப்போ நடக்கும், எப்படி நடக்கும், how and why, when and where and what அப்படின்றது தான் கேபி சிஸ்டத்தில் வரும்.
ம் ம். சார், உங்களுடைய புக்ஸ் எல்லாத்துலேயுமே நான் பார்க்குறேன் கணபதியினுடைய ஃபோட்டோ ஒர்க், அதை பற்றியும் சொல்ல முடியுமா?
உச்சிஷ்ட கணபதின்றது தஞ்சாவூரில் ஒரு மகான் இருந்தார்.
ம்.
அவர் பேர் கிரகசனாரிச்ச சுந்தரேச சர்மான்னு பேர்.
ஆ. ம்
அப்புறம் சன்னியாசமானவர் 98ல் யதி ஸ்ரீ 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 ராமானந்தேந்திர சரஸ்வதி சுவாமிகள்னு வச்சுருந்தோம்.
ம்
100 இயரில் அவர் மோட்சம்.
ம்
ஓகே, 1988 அவருக்கு.
ம் ம்
அப்போது அவருக்கு கனவுல வந்தது, இந்த மாதிரி அவர் பூஜை பண்ணியிருந்த விக்கிரகத்தை அப்பாவுக்கு கொடுக்கணும்.
ம் ம்
முதல்ல Astrology, அடுத்து spiritual. So education 9,000, fifth spiritual, 5 and 9 வந்துடுது.
ம்.
அதனால் அவர் டெவலப் பண்ணிட்டார்.
ஓகே.
அவருடைய last was in hospital
ம்
March 1 to 13th உடம்பு சரியில்லை,
ம்
லூஸ் மோஷன் அந்த மாதிரி டைரியாலாம் இருந்தது. 13th become normal.
ம்
So April issue astrology அன்னது சபை எழுதினார். எழுதிட்டு எங்களை பற்றி பிஸ்னஸை பற்றி போட்டுட்டார். அவர் டைரியில் இருக்க 22 March honour, 30th March question mark போட்டார், இருக்க மாட்டேன்றது.
ம் ம்
அப்போ 22 மார்ச் ஆனர்னாக்கா என்னடா பார்த்தா, தமிழ்நாடு கவர்னர் அப்போ இருந்த KK Shah மாம்பழம் ராஜநாசியம்லாம் அப்போ இருந்தார், அங்கே வந்து பார்த்தார்.
ம்
So to that last breath வரைக்கும் ப்ரெடிக்ஷன் கரெக்டாக வந்தது. அதான் கேஎஸ்கே.
ஓ, அந்த கவர்னர் வந்து தன்னை பார்த்தது வந்து ஆனர்னு அவர் மென்ஷன் பண்ணியிருக்கார்.
ஆமாம், எங்களுக்கு தெரியாது, பார்த்த பிறகு தான் தெரியும்.
ஓகே.
அப்போ தான் புரிஞ்சுன்னா 3 எழுத்தில் மூச்சு இருக்குன்னாரா கேஎஸ்கே.
ம்.
3 இடத்துல மூச்சு இருந்தது. இன்றைக்கும் இருக்குது, என்றைக்கும் இருக்கும்.
மேகசின்னு சொன்னேன்ல சார், அந்த மேகசின் பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
Astrology அந்த ரிஜிஸ்டர் மேகசின் நடத்தினோம்.
ம்
அது அப்பாவுக்கு அப்புறம் வராதுன்னா அப்புறம் பட் மந்த்லியாக இருந்ததை குவார்டர்லியாக மாற்றினோம்.
ம் ம்
85 வரைக்கும் கொண்டு வந்தோம். அதுக்கப்புறம் புக்ஸாக போடணும்னு நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் என்ன பண்ணால், சில மேகசின் வாங்கியிருக்கேன், சில மேகசின் வாங்கலை அப்படின்னா, ஸோ இது ஒரு கம்பைல் பண்ணி நீ ஏன் புக்கு போடக்கூடாதுன்னு கேட்டார்.
ம் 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 ம்.
அந்த மாதிரி நிறைய புக்ஸ் இருக்குது. ப்ளஸ் என்னுடைய ஆர்டிகல்ஸ் எல்லாம் அதில் சிலது இருக்கும்.
Okay
Using the miracle of rulingplanets அதுவும் இருக்கும்.
okay. இப்போ வந்து எல்லா வியூவர்ஸ் மைண்டில் இருக்கக்கூடிய கொஸ்டினை நான் கேட்டு விட்றேன். பார்க்கக்கூடிய எல்லாருக்கும் இப்போ உங்ககிட்ட பேசணும் அப்படின்னு ஒரு ஆசை வந்திருக்கும். எப்படி உங்களை காண்டாக்ட் பண்ணுறது? உங்களுடைய ஆஃபீஸ் எங்கே இருக்குது? ஒன்று. செகண்ட் வந்து நீங்கள் வந்து கிளாஸஸ் வந்து எங்கெங்கே எடுக்கிறீள்? கிளாஸஸ் எடுக்கிறதுக்கு என்ன ப்ரொசீஜர், என்ன ஃபார்மாலிட்டி? இது ரெண்டும் சொன்னேன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
இப்போது என்னுடைய கடை வந்து கிருஷ்ணமூர்த்தி பப்ளிகேஷன் அப்படின்ட்டு Spencer plaza மவுண்ட் ரோடில் இருக்குது. அதில் F21A first floor first ஃபேஸில் இருக்குது. எப்போ வேணா, that is 11 மணிலேருந்து நான் இருப்பேன், சாயங்காலம் 5, 5:30 வரைக்கும். புக்ஸ் எல்லா புக்ஸும் இருக்கும், English, Tamil, Telugu, Hindi. Apart from that consultation வச்ச ப்ரியர் அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கிறோம்.
ம்.
எனக்கு வந்து புக் பப்ளிகேஷன் ஒர்க் இருக்குது, டீச்சிங் இருக்குது. இப்போ டீச்சிங்கிறது டெய்லி கிளாஸை நடத்துகிறோம், evening 5 to 6. ID பீப்புளுக்கோசரம் convenient to them Saturdays 11 AM to 1 PM, 3 PM to 5 PM அப்படி கிளாஸ் எடுக்கிறேன். சில பேருக்கு சண்டேஸ் தான் வர முடியும்னா சண்டேஸும் எடுக்கிறோம். இங்கிலீஷில் நான் எடுப்பேன், தமிழ் எடுப்பேன். மிஸ்ஸஸ் ஸ்ரீவித்யா இருக்கிறவங்க ஹிந்தியில் எடுத்துருவாங்க. இது ஆஃப்லைன், ஆன்லைன்லேயும் இருக்குது. கோர்ஸ் ஃபீ வந்து we pay tax, we don't tax the customers, அவ்வளோதான்.
ஓ, ஸோ கோர்ஸ் ஃபீ இல்லை அப்படின்னு சொல்கிறேன்.
கோர்ஸ் ஃபீ இல்லைன்ட்டு இல்லை, உங்கள் பர்ஸுக்கு ஏற்ற மாதிரி தான் ஃபீஸ் இருக்கும்.
ஓகே.
உங்களால் அஃபோர்டபுள் ப்ரைஸ். நான் முன்னாடியே என்ன பண்ணேன், ஒரு வாட்டி 1200 பேம்ப்ளெட் அடித்து ஃப்ரீ கிளாஸஸும் போட்டேன்.
ம் ம்
போர்டு எழுதினேன். எல்ஐசி எதில் எனக்கு கடை இருந்தது. இப்போ வந்து மெட்ரோ ஸ்டேஷன் இருக்குது.
ம்
அப்போது எம்இஎஸில் கொடுத்த போது பக்கத்தில் அங்கேருந்து வரவ சொன்னால் எஃப்ஆர்இன்னு போட்டால் ஒருத்தனே சாரில் ஒருத்தர் வந்தார், 6 அழிச்சிட்டு போனார்.
என்ன சார்னா இப்போ பாருன்னார். FRER அடிச்சா ஃபீன்னு வந்தது. ஃபீஸ் கட்டினாதான்ப்பா உனக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குது, இன்ட்ரெஸ்ட் இருக்கும், சும்மா வந்தனாக்கா உக்காந்துட்டு போயிடுவான் அப்படின்னு சொல்லி தான் ஃபீஸ் வாங்க ஆரம்பித்தேன். நான் வந்து 1983ல் அப்பா எங்கே கிளாஸஸ் எடுத்தாரோ 1964 65லாம் பிஎஸ்எஸ்கல் ஆர்கே மற்றும் மயிலாப்பூரில் அதே ரூம் தான் எடுக்கணும். சென்டிமெண்ட். அப்பா எடுக்கச்ச எனக்கு வயசு 64, அப்பா எடுக்கச்ச எனக்கு 11 வயசு. நான் 83ல் போய் எடுக்க போன போது எனக்கு 30 வயசு. அதே ரூம் கொடுத்துட்டாங்க. அதான் ஆச்சரியம். முதல்ல 21 பேர் சேர்ந்தா, அப்போ எல்லாம் பாதி மேலே வேலை. அப்புறம் கிராஜுவல் இம்ப்ரூவ். அன்றைக்கி ஆரம்பித்தது தான். அப்புறமா எல்எஸ்சியில் ஆஃபீஸில் நடத்தினேன். அப்புறம் ஸ்பென்சர் பிளாசாலையும் கிளாஸஸ் நடத்துகிறோம். அப்பார்ட் ஃப்ரம் this வெளியூர் பெங்களூர், மங்களூர், ஹூப்ளி, தாவணகிரி அந்த பக்கம். அப்புறம் இங்கே மைசூர்.
எல்லாம் கர்நாடகா.
அது second Saturday Sunday, every month second Saturday Sunday. Delhi, then Jalandhar, Chandigarh, அது நார்த்து. அப்பா போகாது ஜலந்தர், அப்பா போகாது திரிபுரா. ஸோ நானும் மிஸ்ஸஸும் திரிபுராவுக்கு போயிட்டோம். அதாவது அகர்த்தலா, திரிபுரா, நார்த் ஈஸ்ட், பூனே, பாம்பே, அகமதாபாத், ஒரு லிங்க் அப்படியே ஹைதராபாத் வந்து செகந்திராபாத். ஸோ எல்லா இடத்துக்கும் போயிட்டே இருக்கும் கிளாஸஸ். அது எப்பவுமே monthly once or twice, Saturday Sundays convenient to the students. நான் சார்ஜ் பண்ணுறதே ப்ரைஸ் கம்மியாக தான் இருக்கும். எல்லாருமே சொல்லுவேன், உத்துனோட ஒவ்வொருத்தன் வந்து படிச்சுட்டு தப்பு தப்பாக சொல்கிறதுக்கே இவ்வளோ வாங்குறேன். அதை பற்றி இல்லை, ராமானுஜர் மாதிரி எல்லாருக்கும் எல்லாம் போய் சேர்ந்துடணுன்ட்டு அந்த ஐடியா தான். அதனால தான் எல்லாருக்கும் கொடுத்துட்றது. நான் கண்டுபிடிச்சது இவ்வளோ நாளுனாலும் எப்படி சொல்ல, சமைக்கிற நேரம்னா சாப்பிட்றது கம்மியாக இருக்கும் டைம். அதே மாதிரி கண்டுபிடிதான் நேரம் இருக்கும், அது உபயோகப்படுத்துறது கம்மியாக இருக்கும். டக்குன்னு பண்ணுற மாதிரி கொண்டு போயிட்டேன் இப்போ ப்ரெடிக்ஷன்ஸ். அதான்.
இந்த ஃப்ரீ ஃபீ வந்து மிஸ்டர் KM Munshi வந்து உங்க அப்பா கிட்ட சொன்னதே யாரோ ஒருத்தர் உங்ககிட்டயும் சொல்லியிருக்கார்.
ஆமாம், அது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் வந்தது அந்த டெல்லியில், இங்கே சென்னையில் சொன்னோம். பரவாயில்ல, சந்தோஷம். அப்புறம் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அது ஒத்து, அதாவது யாராவது சொன்னா தான் நான் கிளாஸஸ் நடத்து பண்ணேன்னு அப்போ ரெகுலராக பண்ண வச்சுட்டேன்.
ம்
1 to 1 நேராக சொல்லி கொடுத்துருந்தேன். அப்புறம் குரூப்பாக ஒரு 10 பேர் 20 பேர் சொல்லி கொடுத்துருந்தோம்.
ம் ம்
டெல்லியில் போனால் 50-60 பேர் வந்துடுவோம். டெல்லி பெங்களூர்லாம் நல்ல க்ரௌடு வரும். Every one interest. Personal consultation அங்கே வச்சுக்க மாட்டோம். பர்சனல் சார்ட்டை டிஸ்கஷன் பண்ணுறதில்ல. எப்போ கிளாஸ் எடுக்கிறச்ச இண்டிவிஜுவலாக பார்க்கணும், ஆன்சர் வாங்கணும், that is different.
ம்
கிளாஸுன்னா class தான். 10 AM கையை வச்சுன போல் 5 PM 4:30 PM அது வரைக்கும் போயிட்டுருக்கும். பிரேக், டீ பிரேக்கோ லஞ்ச் பிரேக்கு தான். அந்த மாதிரி தான் என்னுடைய ப்ரொசீஜரு, ப்ராக்டிஸ் ஆல்சோ.
சார், இவ்வளோ நேரம் எங்களோட உங்களுடைய பிஸி ஷெடியூலை ஒதுக்கி இவ்வளோ கேஷுவலாக கேட்ட எல்லா கேள்விகளுக்கும் பதில் சொன்னதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
எதுக்குமே நன்றின்ற வார்த்தை வரக்கூடாது. ஏன்னா நம்ம நாலேஜை ஷேர் பண்ணுறோம் ஒன்று. இதுக்கு நியூ மெத்தட் இந்த மாதிரி வீடியோவில் யூடியூப்பில் வருது. ப்ரோக்ராம் பண்ணுறதுக்குன்ற எதனால் ஆசைப்பட்டனும் நிறைய பேர் கேட்டிருக்கா, ஏன் யூடியூப்பில் வரக்கூடாது வரக்கூடாதுன்னு. அது இன்றைக்கி உங்கள் மூலியமாக வரணுன்றது ஒரு ஆண்டவன் கட்டளை அது. ஸோ அதுவும் நான் பிறந்தது புரட்டாதி, இன்றைக்கி வந்து புனர்பூசம்னா நான் சொன்ன மாதிரி இது நீங்கள் என்றைக்கு போடுவேன்னா விசாகத்தில் போட முடியும், விசாக நட்சத்திரத்தில் வரலாம் அப்படின்றத கணக்கு.
Okay,
ஸோ இத்தனை கேள்வி கேட்டிங்களோ இல்லையோ, எனக்கு தெரிஞ்ச சொன்னால் சொல்லுவா, Astrology is ocean, சமுத்திரம்பா. சமுத்திரம் பெருசு, ஆனால் நீ முத்து எடுக்கிறது ஒரு இடம் தானே. தூத்துக்குடியில் தான் அங்கே முத்து எடுக்கிறான் அப்படின்னா அந்த ஒரு டீப் உள்ளே போயிட்டு எடுக்கிறோம், மிச்சம்லாம் யாரும் போகிறதில்ல. அது மாதிரி Astrology யில் பின் பாயிண்ட் பண்ணுறதுக்கு தான் கேபி சிஸ்டத்தை கண்டுபிடிச்சிட்டாரு. ஸோ இது வரைக்கும் எனக்கு பொறுமையாக கேட்டதுக்கு நான் தான் உங்களுக்கு thank பண்ணணும். Good luck.
thank you. We have benefited immensely from this session sir. உங்களுடைய அனுபவம் தான் எங்களுடைய ஞானம்.